ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எல்லாருமே தொலைச்சிட்டோம். சாதாரணர்களை தொலைச்சிட்டோம். எல்லாரும் யாரோவா இருக்கும், யார் யாரோவா ஆக முயற்சி பண்றோம். மிக சாதாரணமான சாலையில போகக்கூடிய ஒரு மனிதன் இப்ப காண கிடைக்க மாட்டேங்கிறான். முகங்கள் இருக்க வேண்டிய இடங்கள் எல்லாம் முகமூடி போட்டு முகமூடி போட்டு முகமூடி எடுத்ததற்கப்புறம் அங்க முகமும் இல்லாமல் கபந்தமாக சுத்துறதையே ஒரு கட்டாயமான சூழலாக மாத்தி கொண்டிருக்கோம். காற்றுல பிராணவாயு இருக்கிற காலங்கள் எல்லாம் போயாச்சு. காற்றுல வெறும் பயம் மட்டும்தான் கலந்திருக்கு, அச்சம் மட்டும்தான் கலந்திருக்கு. ஏதாவது நந்தா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பேருந்துல வரக்கூடிய சகபயணிய கூட ஒரு சந்தோஷத்தோட பார்க்க முடியாத அளவுக்கு காற்றில் ஊடே கலந்து கலந்து நச்சுத்தன்மை வாய்ந்திருக்கக்கூடியது இப்ப நமக்குள்ள ஒரு அச்சம். யுகசந்தி 1960கள் 59-60ல எழுதப்பட்டது. 2015 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி உங்களாலையும் என்னாலையும் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா நாம ரொம்ப முன்னால வந்துட்டோம். ஒரு கலைஞனுடைய பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அவன் இன்னும் 10 தலைமுறைக்கு அப்புறம் பிறக்க வேண்டியவன். நமக்கு முன்னாலேயே பிறந்து நம்ம வரக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் கையில ரத்தம் கசிய கசிய எடுத்துட்டு போனவன் அவன். அப்படி ஜெயகாந்தனை பாத்தீங்கன்னா யுகசந்தி சாதாரண ஒரு மொட்டை பாட்டி, ஒரு விதவை பாட்டியை பத்தின கதை. இறங்கி ஓடி வராங்க, மகனை பார்க்க வராங்க. அவங்க கைப்பையில இருக்கக்கூடிய 4 வெள்ளரி பிஞ்சுகளோட ஒரு கடிதம் ஒண்ணு இருக்கு. அந்த கடிதம் அவங்களுடைய விதவையான பேத்தி கொடுத்த கடிதம். பாட்டி மாதிரியே விதவையான பெண். பாட்டிக்கு வயதாயிடுச்சு, பாட்டின்னு சொல்ற அளவுக்கு வயதாயிடுச்சு. தலையில நரைத்த முடி, அங்கங்க இருக்கக்கூடிய முள் முள்ளாக இருக்கக்கூடிய மழிக்கப்படாத அந்த தலையில முள்ளு முள்ளா இருக்கக்கூடிய முடி இருக்கு. பேத்தி கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. யாருக்கு கொடுக்கறதுக்காக? இந்த பாட்டியுடைய மகன் கிட்ட கொடுக்கறதுக்காக. அந்த கடிதம் தான் யுகசந்தியினுடைய சாரமாக நிக்குது. இந்த பக்குவம் நமக்கு வருமான் மட்டும் பாத்துருங்க. போறாங்க. போகும்பொழுதே அந்த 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 பேருந்து நிலையத்தில இருந்து கூட வரக்கூடிய அந்த நாவிதனையும் பார்த்து சிரிச்சுட்டே போறாங்க. நீ பொட்டியை தூக்கி நடந்த, உங்க அப்பா பொட்டியை தூக்கி நடந்தாரு, உனக்கு அப்புறம் வர குழந்தைங்க இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோ, படிக்க அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கக்கூடிய பையில இருந்து 2 வெள்ளரி பிஞ்சு எடுத்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது அவங்களுடைய பேர குழந்தைங்க எல்லாம் சினிமாவுக்கு போயிருக்காங்க. இந்த கடிதத்தை எடுத்து மகன் கிட்ட காமிக்கிறாங்க. கடிதம் வேற ஒன்னும் சொல்லல. ஒரு பல வருடங்களுக்கு முன்னால ஒரு சாதாரண பெண்ணா, ஒரு 15-18 வயசு இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும் பொழுது விதவையான அந்த பெண் தனது அப்பாவுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதம் என்ன? அதற்கப்புறம் ஆசிரியர் பயிற்சிக்கு போனாங்க. உள்ளூருக்குள்ளேயே வேலை பார்த்துட்டு இருந்தா. இப்ப வெளியூர்ல வேலை கிடைச்சாச்சு. அங்க போய் தங்கிட்டு அப்பாவுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல தன் உடன் ஆசிரியராக பணி செய்யக்கூடிய ஒரு ஆசிரியரை இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன், முடிந்தா சந்தோஷமா வந்து வாழ்த்துங்க, முடியலன்னா என்ன கை கழுவிடுங்க, அவ்வளவேதான், இறந்து போயிட்டான்னு நினைச்சுக்கோங்க. 1960கள்ல இன்னும் நமக்கு இதை ஜீரணிக்க முடியுமான்னு தெரியாது. நமக்குன்னு ஒரு நீதியும் அடுத்தவனுக்குன்னு ஒரு நீதியும் வச்சு பாக்குறதே நம்ம நீதியா போன இந்த காலகட்டத்துல இந்த பாட்டி எடுத்துட்டு வந்து அந்த கடிதத்தை கொடுக்கறாங்க. அப்பா குதி குதின்னு குதிக்கிறாரு, ஆரவாரம் பண்றாரு. ஏமா நீ எல்லாம் சின்ன வயசுல விதவை ஆகலையா? நம்மளுடைய ஆச்சாரங்கள் எல்லாம் பின்பற்றி நீ வாழலையா அப்படின்னு அவங்க கிட்ட கேக்குறாங்க. எனக்கும் ஒரு பொண்ணு பிறந்திருக்காளே, அவளால எப்படி இப்படி எல்லாம் முடியுதுன்னு துடி துடிக்கிறாரு, கத்துறாரு. பாட்டி அதிர்ந்து போயிடுறாங்க. அந்த கடிதத்துல அந்த பொண்ணு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டிருக்கா. இந்த பாட்டியை தவிர வேற யார் எனக்காக என்ன தியாகம் பண்ணுனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறா. என்ன தெரியுமா உண்மையான கதை? அந்த பெண் விதவை ஆனதுக்கு அப்புறம்தான் அவளுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் இன்னும் 3 குழந்தைகள் பிறந்திருக்கு. யாரும் எதையும் யாருக்காகவும் தியாகம் பண்ணல. யாரும் எதையும் யாருக்காகவும் தியாகம் பண்ண முடியாது. ரொம்ப நுணுக்கமான விஷயம். அடுத்த நாள் காலையில பாட்டி எழுந்திருச்சு சொல்றாங்க, நான் கிளம்பி போறேன் என் பேத்தியை பாக்குறதுக்கு. கேக்குறாரு, என்னம்மா நீ விட்டுட்டு போற? ஆமாம், உனக்கு நான் தேவையில்லை, அவளுக்கு நான் கண்டிப்பாக தேவை. அவளுக்கு ஒரு ஆண் துணை தேவை. அவ ஆள் துணையை தேடினதுல எந்த விதமான தவறும் கிடையாது. வாழ்நாள் பூரா அவளை காப்பாத்த ஒரு ஆள் வேணும். என்னுடைய பேத்தி கிட்ட நான் போறேன். எந்த பாட்டி ஆச்சாரத்தின் ஒரு மொத்த பிம்பமாக இருந்தாங்களோ அந்த பாட்டி அந்த ஆச்சாரத்தை தூக்கி வீசிட்டு அந்த நாவிதன் வராரு, சிரிச்சுக்கிட்டே போப்பா போப்பா அப்படின்னு அடுத்த நாள் காலையில பேருந்துல கிளம்பி போயிடுறதாக. கீழே அது யுகசந்தின்னு அவர் முடிக்கிறார். யுகங்கள் சந்திக்கும் பொழுது பகை வராது, புரிதல் மட்டும்தான் வரும்.